திமுக பிளவுபட்ட நேரத்தில் திமுகவுக்கு துணையாக நின்று கழகப்பணி ஆற்றினேன் ஆனால் தற்போது யாரும் எனக்கு துணையாக இல்லை எனவும் எஸ் ஆர் ரசிகர் மன்ற ரசிகர்களே எனக்கு துணை எனவும் டி ராஜேந்திரன் பேட்டியளித்துள்ளார் சிலம்பரசன் ரசிகர்கள் மன்றம் சார்பாக அறக்கட்டளை தொடங்கப்பட்டு அனைவருக்கும் தானம் வழங்கப்படும் எனவும் பேட்டியளித்தார் நடிகர் சிலம்பரசனின் நாற்பத்தி ஒராவது பிறந்த நாளை முன்னிட்டு தீநகரில் உள்ள ஹிந்தி பிரச்சார சபா அலுவலகத்தில் அகில இந்திய எஸ்டிஆர் ரசிகர் மன்றம் சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு டி ராஜேந்திரன் பிரியாணியை அன்னதானம் வழங்கினார் தொடர்ந்து தீநகர் பகுதியில் இருக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கிய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டி ராஜேந்திரன் கூறியதாவது என்னுடைய மகன் சிலம்பரசன் டிஆர் எஸ்டிஆருடைய பிறந்தநாள் இந்த பிப்ரவரி மூணு இந்த அவருடைய பிறந்த நாளில் இன்னைக்கு நான் வந்து ஒரு இந்த இந்தி பிரச்சார சபா தெருவுக்கு இதில் தான் நான் வந்து என்னோடய வீடு என்னோடய ஆஃபீஸு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணுலேருந்து இந்த வீட்டில் இருந்திருக்கேன் எண்பத்தி நாலுலேருந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு பெரிய வரலாறு உண்டு என்னுடைய மகன் பிறந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இந்த வீட்டில் என் பையன் ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படியே கைகோடந்திலேருந்து உறவை காத்த கிளியில் நான் தூக்கி ஒப்பமவனே ஒப்பமவனே அப்படிங்கிற பாட்டை பாடக்கூடிய அந்த படத்தில் அந்த கை குழந்தையாக இருக்கக்குள்ள ஒரு ஆறு மாதம் குழந்தை அப்படி கை குழந்தையை தூக்கி பாட்டு பாடுறேன் அந்த படத்தில் ஆரம்பித்து ஒரு உருவை காத்தகலி மைதிலி என்னை காதலி ஒரு தாயின் சபதம் என் தங்கை கல்யாணி சம்சார சங்கீதம் சாந்தியனது சாந்தி ச சபாஷ் பாபு ஒரு வசந்த கீதம் எங்கள் வீட்டு வேலன் பெற்றெடுத்த பிள்ளை தாய் தங்கை பாசம் மோனிஷா என் மோனலிசா சொன்னால்தான் காதலா காதல் அழிவதில்லை படத்தில் கதாநாயகனா அறிமுகப்படுத்தி அவனை பல ஸ்டேஜில் நான் வளர்த்தேன் நான் வளர்த்தேங்கிறத விட என்னோட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்கள் என்னை ரசித்ததை போல இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்களும் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல தென்னகத்து மக்கள் அது கர்நாடகானாலும் சரி ஆந்திரானாலும் சரி கேரளானாலும் சரி தென்னகத்து மக்களும் இந்திய அளவில் கூட அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அவனை வளர்த்தப்ப அவனை வந்து ரசித்து ரசிக பெருமக்கள் பல ஸ்டேஜில் வளர்ந்து வந்திருக்காங்க அவன் காதல் எழுவதில்லை படத்தில் கதாநாயகன் அறிமுகமானாலும் தம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சரவணா படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் மன்மதன் வல்லவன் சரவணா ஒஸ்தி வானம் எப்படி எல்லா ப வானம் மேட வாழு படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த படமே வராதுங்க கூடிய ஒரு ஸ்டேஜ் அந்த படத்தை வரவிடக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேஜ் அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாங்கி ஒஸ்தி ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும் வாழு ரிலீஸ் பண்ணி வாளுக்கு பிறகு சிலம்புக்கு படமே இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு படத்தை எடுத்து எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மேல மாநாடு ரிலீஸ் அன்னைக்கு ராத்திரி உலக வரலாற்றுலேயே ஒரு யாருமே படத்தோட தயாரிப்பாளரை இந்த படம் ரிலீஸ் ஆகாது நைட்டு அப்படின்னு சொல்றாங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு யாருக்கு எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு ஒரு நிலம வரக்கூடாது அப்படி ஒரு தடை ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதுன்னு ஒரு கேள்விக்குறி ஆனால் விடிய ஒரு கிடைச்சது ஒரு விட கடவுள் நானும் என் மனைவியும் சென்று அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அன்னைக்கு நான் போடுறேன் ஒரு கையெடுத்த அத்தனை கோடிக்கு அத்தனை கோடிக்கு நான் கையெழுத்து போடுறேன் என் மனைவி போடுங்க என் பையனுக்காக நானும் என் மனைவி எனக்கு அன்னைக்கு எடுத்த முடிவு அந்த படம் மாநாடு ரிலீஸ் ஆகி மாநாடு வெந்து தண்ணிதது காடு இன்னைக்கு பத்து தலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்தி இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு சூப்பர் ஆக்டர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் வழங்கும் ராஜ்கமலுடைய அந்த படத்துடைய இந்த ஃபர்ஸ்ட் லுக் நேத்தி அந்த போஸ்ட் நேத்தி வெளியிடுறாங்க அதில் வந்து என் பையன் வந்து ஒரு டூயல் ரோல் அடிக்கிற தேசங்க பெரியசாமி சாமி டைரக்ட் பண்ணுறாரு நம்முடைய கமலஹாசன் ஐயாவும் மகேந்திரனும் தயாரிக்க அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பு அந்த படத்துக்கு அந்த தேசங்க பெரியசாமி சாமி ஒரு ஹிஸ்டாரிக்கலாக பிரம்மாண்டமான படம் தயாரிக்கிறார் அந்த படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது இது இன்னைக்கு இந்த இந்த ஒரு அன்னதான வீடாவே இங்கே கொடுக்கணும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும் இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க ஒரு அன்னதானம் கொடுக்குற நிகழ்ச்சி அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட சீரோடு கொடுக்கணும் அதை அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கணும் இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரெஸ்ஸை இன்னைக்கு மீட் பண்ணணும் அப்படின்னா நான் என்னுடைய பிஆர்ஓ சதீஷ்டை சொல்லணும் ராமஜெயன் வர்ற இது பண்ணணும் எங்களுடைய குரல் டிவி எங்கள் நம்மளுடைய மோகன்லேருந்து நின்று எல்லாம் அரேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ரிப்பரேஷன் அதே மாதிரி அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் அவ்வளோ பண்ணுறாங்க அது காட்டியும் அந்த படம் ட்ராப்பு அந்த படத்தை எடுக்காமல் பண்ணிட்டாங்க ஸ்டாப்பு அப்படின்னு என்னென்னலாம் சார் அதாவது என்ன சொல்கிற யாருக்கு அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு எரிச்சல் வேணாலும் யாரு வேணாலும் எரிச்சல் மனுஷன் போடணும் எதிர்நிச்சல் எதிரி போடுவான் கூச்சல் அதை மீறி வாழ்க்கையில் எதிர்நிச்சல் இப்படி வாழ்ந்தவன் தான் டிஆர் அந்த டிஆர் பெத்த எஸ்டிஆர் அந்த அந்த பையனுடைய பிறந்த நாளில் ஏன் வீட்டில் இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ண ஒன்றும் இல்லை வெள்ளம் இன்னைக்கு வெள்ள பெருக்கெடுத்து ஓடிச்சு சென்னையில் ஆர்கே நகரில் போய் என்னோட வடை சென்னை ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு டி எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு அகில இந்திய ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு இன்னைக்கு அகில இந்திய ரசிகர் மன்றத்தின் சபையின் தம்பி இங்கே வாசு வந்திருக்க மாரி தம்பி உடையான் படைக்க நான் போன ஆர்கே நகரில் என்னுடைய உடல்நிலை எல்லாத்தையும் மீறி ஐநூறு பேருக்கு அரிசி அஞ்சு கிலோ அஞ்சு கிலோன்னு அரிசி நல்ல அரிசி எடுத்து கையால் கொடுக்குறேன் எதுக்கு என் முகத்தை காட்டி பேர் நான் மக்களுக்கு கொடுப்பேன் கொடுக்கணும் ஆர்கே நகரில் கொடுத்தேன் அங்கிருந்து போய் தூத்துக்குடியில கொடுக்குறேன் தூத்துக்குடியில் கூட காத்து வசதியே இல்லை இங்க கூட இப்ப பேசணும் இது இதுக்குன்னு சத்தம் வருது ஆஃப் பண்ணிட்டாங்க காற்று வசதி இல்லை உங்களுக்கு ஃபேன் ஓடுது எனக்கு ஃபேன் இல்லை ஆனால் என்னோட ஃபேன்ஸ் நிக்கிறாங்க எனக்கு இது போரும் ஏன்னா இந்த மாதிரி இந்த காற்று புழுக்கம் அதுல தூத்துக்குடியில் ஐநூறு பேருக்கு கொடுத்தேன் அப்ப அப்படியே அந்த புழுக்கம் தாங்காம மயங்கி கீழே விடுந்தேன் ஆனா எழுந்திருச்சு தண்ணி தெளிச்சோன்னு எழுந்திருச்சு மறுபடியும் கொடுத்த பிரஸ் மீட்டிங் கொடுக்குறேன் அடுத்தது திருநெல்வேலியில் போய் ஐநூறு பேருக்கு அரிசி கொடுக்குறேன் கன்னியாகுமரியில் மறுநாள் போய் அரிசி கொடுக்குறேன் இன்னைக்கு என் இதை தொடர வேண்டும் இனிமே தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாளை ஒட்டி இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அது நல்ல விதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி பிரியாணி போடணுன்னா இப்படி நல்ல மட்டன் போட்டு பிரியாணி போட்டு கூட ஸ்வீட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணுன்னா கொடுப்பேன் கொடுக்குறோம் நானும் என் மனைவியும் என் ரசிகர் மண் என் தம்பியும் எங்கள் ரசிகர் மன்றத்து தோழர்களும் இதில் வேலை செய்கிற யார் எங்களுடைய ரசிகர் மன்றத்து தோழர்கள் தெ தென் சென்னை மாவட்டத்து சார்பாக நேற்று ராத்திரி கொண்டாடுறாங்க என் இலக்கியாவோட மகன் சிலம்பரசோட மருமகன் என்னுடைய பேரன் ஜேசன் வச்சு கேக் வெட்டுறான் இந்த நாளை கொண்டுறாங்க என் பையன் வந்து கேட்க வெட்டி கொண்டாடலையே தவிர என் பையன் ஏன் ஏன் கொண்டாடலை ஏன் ரசிகர்கள் வேணா அவர் வாழ்க்கையில் இன்னொரு ஸ்டேஜ் ஏறணும் இன்னொரு வெற்றி கொடிய பார்க்கணும் அதற்காக நான் பண்ணிட்டு நான் ரசிகர்களை சந்திக்கிறேன்னு சொல்கிறார் அது ஒரு அது ஒரு நல்ல கருத்தை எனக்கு பட்டுது நேத்தி போய் அதனால் என் பேரை வந்து கேட்க விட்டான் கேட்டு கேட்க விட்டு கொடுத்துட்டு வந்து வந்துட்டேன் இன்னைக்கு காலையில் இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் இதுதான் மேட்ரு இதில் என்னான்னு கேட்டாக்கா அதாவது தப்பு நடந்தால் அதை தடுக்கணும் அதுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சா அதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் இப்போ அது அது ஒரு ஏஜ் இப்போ என்னால் இயன்ற வரைக்கும் தர்மம் கொடுக்கணும் தானம் கொடுக்கணும் இது ஒரு ஸ்டேஜ் ஆனால் அதற்கான இப்போ ஒரு ஏஜ் என்னன்னு கேட்டாக்க இப்பெல்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து அப்படி தடாலடி தடாலடி அப்படிலாம் இருந்த ஒரு ராஜேந்திரன் சொன்னால் அது ஒரு ஸ்டேஜ் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜில் இயன்ற வரைக்கும் பண்ணும் தானம் என்னுடைய எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும் நிதானம் வாழ்க்கையில் வேணும் இந்த ஆத்மாவுக்கு நல்ல ஆன்மாவுக்கு வேணும் நல்ல சமாதானம் அந்த சமாதானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் என்ன தானம் கொடுத்தாலும் அன்னதானத்தை போல ஒரு சிறந்த தானம் இருக்க முடியாது ஏன்னு கேட்டால் இறைவன் மீறி எதுவுமே கிடையாதுங்க ஏதாவது இந்த பட்டம் இந்த பதவி இந்த பவிசு இந்த பேரு இந்த புகழ் இந்த காசு இந்த பணம் இந்த சொத்து இந்த சொகம் இந்த சொந்தம் இந்த பந்தம் இது எதுவுமே மனுஷன் கூட வராது நம்ம சேர்த்து வச்ச புண்ணியமும் அந்த புண்ணியத்தை விட்டுட்டு நீங்கள் பாவம் சேர்த்தா பாவம் அதுதான் வரும் இந்த இந்தி பிரச்சார சவால் நான் இருக்கிறேன்னு சொன்னாக்கா இன்னைக்கு இது கொடுக்குறேன்னா நான் இன்னைக்கு புதுசாக கொடுக்கல நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு தலை ராகத்தில் உதயமானவன் நான் உதயமான படம் தலை ராகம் அது ஒரு ஒரு தலை இன்னைக்கு ரா என் பையன் நடித்த படம் பத்து தலை அந்த பத்து தலை நடித்து இன்னைக்கு இன்னைக்கு என்னோட பையனோட இந்த பிறந்தநாள் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் என் வாழ்க்கையை ஓட்டி பார்க்குறேங்க என்னோட ரெக்கார்டு எனக்குன்னு சொல்லி ஒரு சின்ன ரெக்கார்டு நான் பெரிய ஆளு கிடையாது எடுத்து அத்தனை படத்துக்கு மியூசிக் பண்ணி கஷ்டப்பட்டு நான் இன்னும் ஒரு பெரிய பெரிய ஜமீன்தார் பரம்பையில இருந்து வந்தவங்க கிடையாது கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கேன் இது என்னோட ரெக்கார்டு இன்னொன்று அடிப்படையில் நான் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன்னா இன்னைக்கு கொடுக்கல நான் என் படம் இறைவன் கொடுத்தான் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் இறைவன் கொடுத்தான் ஒரு உயிரில் ஒரு விஷயம் தங்கை கோரிக்கை மைதில் எண்ணி காதில் ஒரு தாய் சம்பதம் மென் தங்கை கல்யாணம் சம்சார சங்கீதம் பூக்களை பதிகால் குளிக்கிற பாட்டம் கிட்டு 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 ஆண்ட கொட்டு நான் வசூல் ஆடு ரசிகர்கள் ஆண்டவன் கொடுத்தான் கொடுத்தோன்னு ஒரு தாயின் சபதமா படம் வெற்றியா வீட்டு வாசல்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோ நல்ல அரிசி பச்சை அரிசி என் பச்சை பிள்ளைங்க சிலம்பரசன் கையாலும் இலக்கிய கையாலும் தூக்கி கொடுக்குறேன் இதே வீட்டு வாசல் இந்தி பிரச்சார் அதுக்கு ரெக்கார்டு இருக்கு யாரு போடணும் என்ன வாழ்த்து கவலையே கிடையாது ஒரு தாய் சவுத்து மட்டியா பத்தாயிரம் கிலோ அரிசி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் வேட்டி கொடுத்தேன் ஏன் அன்னைக்கு ஒரு தாயின் சவுதம் நூறாவது நாள் வெட்டி விழாவுக்கு வாகினி ஸ்டுடியோ உள்ள அன்னைக்கு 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 தலைவர் முதல்வர் கிடையாது மறைந்து விட்ட முன்னாள் முன்னாள் முதல்வர் திமுகவின் தலைவர் கலைஞர் வேற நூறு பேருக்கு நூறு தங்கச்சிக்கு தங்கத்துல தாலி கொடுத்தேன் என் தங்கி கல்யாணி விட்டு கிட்டு இதே இந்தி பிரச்சார சபா வாசல்ல பத்தாயிரம் பேருக்கு அரிசி அரிசி பத்தாயிரம் கிலோ அரிசி கொடுக்குறேன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அது மட்டுமல்ல என் தங்கை கல்யாணிக்கும் ஏழை தங்கச்சி மாதிரி நூறு பேருக்கு தங்கத்தில் தாலி குடுக்குறேன் ஏன் இந்த ஆயிரம் விளக்கில் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேட்டி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் தீ பற்றி எரிதா அதுன்னு